வணக்கம் அன்பர்களே, இது astro science channel. இன்றைய பதிவு கும்பராசி அன்பர்களுக்குண்டான ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். சனி பகவான் உங்க ராசி அதிபதி வக்ரம் பெற்று உங்க ராசியிலே அமர்ந்திருக்கார். ராகு பகவான் இரண்டாம் இடம் என்கின்ற குடும்பஸ்தானத்திலும், கேது பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று குருவோடு சேர்ந்து இணைந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர இருக்கிறது. சூரிய பகவான் இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி அஞ்சாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல சுக்கிர பகவான், அதாவது உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானானது ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஆறாம் இடத்தில் வந்து அமர இருக்கிறது. புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்கிறது. அதன்படி பார்க்கும்போது ஜூலை பத்தொன்பதாம் தேதி என்று புதன் பகவான் கடகமனையிலிருந்து சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக சனி பகவான் இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கார். என கடந்த இரண்டு வருடங்களாகவே உங்க ராசியிலே அமர்ந்து கொண்டு ஜென்ம சனியாக இருந்து கொண்டு உங்களுக்கு மன அளவில் பாதிப்பு கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, பண ரீதியாக, கடன் ரீதியாக, ஸோ ஏதாவது நண்பர்கள் ரீதியாக ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியாமல் ஒரு மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டு கொண்டிருந்தீர்கள்வா? இப்போ இந்த வக்ர காலகட்டத்தில் நீங்க இதுவரைக்கும் ஒரு ஸ்லோவாக இருந்தீங்க, ஒரு மந்தமாக இருந்தது, டல்லாக இருந்தது என்கின்ற நிலைகள் அப்படியே தலைகீழாக மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். ஸோ வக்ரம் அப்படிங்கிறது என்ன? ஆட்சி பலம் பெற்ற சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அப்போ என்ன, தன்னுடைய பலத்தை இழக்கிறார். அப்போ மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்பாக வேகமாக நடக்கக்கூடிய தன்மை. ஏன் நமக்கு இது நடந்தது, ஏன் கடந்த காலத்தில் நம்ம இப்ப இப்படி இருந்தோம் அப்படிங்கிறதுக்கான விடை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது அல்லவா? அப்போ கடந்த காலத்தில் கொடுத்து வந்த சில அனுபவங்களின் வாயிலாக இப்போ இந்த மாதம் அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். ராகு பகவான் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார், குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ராகு அப்படிங்கிறது குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஸோ தனம், குடும்பம் ரீதியாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு பணம் பற்றாக்குறையாக இருந்தது, பண வரவுக்கு ஏற்ற செலவு இருந்தது.
குடும்ப ரீதியாகவும் சின்ன சின்ன தொல்லைகள், பிரச்சனைகள், சின்ன கருத்து வேறுபாடுகள், சில ஈகோ சம்பந்தப்பட்ட சின்ன பிரச்சனைகள், அல்லது கணவன் ஒரு இடத்துல வேலை பண்ண மனைவி ஒரு இடத்துல வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், ஸோ விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சில நிலைமைகள் எல்லாம் இருந்ததல்லவா? இப்போ இந்த இந்த காலகட்டத்தில் இந்த ஜூலை மாதத்திலிருந்து அது அப்படியே விலக ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். புரிந்து கொள்ள முடியாதவர்கள் கூட இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. ஏன்னா எதனால நம்ம பிரிவு ஏற்பட்டது, எதனால நமக்கு பிரச்சனை ஏற்பட்டது, நம்ம கணவன் தான் சொன்னாரு, நம்ம மனைவி தான் சொன்னாரு, இதுல என்ன இருந்தது, யாருனால பிரச்சனை வந்தது, உங்களால பிரச்சனை வருதோ இல்லையோ மூன்றாம் நபர்கள் மூலமாக பிரச்சனை கூட உங்களுக்கு வந்திருக்கல. ஏன்னா ராகு அங்கே உட்கார்ந்துருக்கார் அல்லவா? ஸோ அப்போ காசு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோட அனுப அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களவா, கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகாமல் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கெல்லாம் புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான் மூன்றாம் இடம், அதாவது ஒரு தைரிய வீரியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று மாதங்களாகவே சனியோட ஒரு ராகுவோட அமர்ந்து கொண்டு இப்போ மூன்றாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் அந்த சனியினுடைய பார்வை பெற்று பாவத்துவமாக இருக்கின்ற காரணத்தால் ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாக வரக்கூடிய தன்மைகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருந்ததல்லவா? இப்போ இந்த மாதம், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஆ அதாவது இந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல போய் அமர்ந்து குருவோடு இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையும். ஸோ என்னதான் நல்ல பலன் நடக்கும். இப்போ செவ்வாய் நல்லா இருக்க போறார், செவ்வாய் சுபத்துவமாக இருக்க போகிறார். அப்போ செவ்வாய்ங்கிறது சகோதரக்காரகன். அந்த சகோதர வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள், பிணக்குகள், சில மறைமுகமான தன்மைகள், இதெல்லாமே கலையை இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ சகோதரர்கள் மூலமாக நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிறது வீட்டுக்கு காரகன், அதாவது நிலக்காரகன் அல்லவா? அப்போ நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கடந்த சில மாதங்களாக அதனால் அது அதை சார்ந்த நிலையில் தொந்தரவு பிரச்சனையோடு இருந்தவர்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய சாத்தியக்கூறுகள், அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அப்போ குரு செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கிறார். சார் மங்களகரமான விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்காமல் இருந்ததல்லவா? இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சில பல மங்கள விஷயங்கள் உங்கள் குடும்பத்திலேயும் உங்கள் உறவுக்கு சார்ந்த விஷயத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள், அதில் நீங்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி சந்தோஷம் அடையக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் அல்லவா? அப்ப சுகஸ்தானத்திலும் சில கேடு விளைவித்துக் கொண்டிருந்தது, உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சில பிரச்சனைகள் இருந்து கொண்டது. அப்போ கடந்த சில வருடங்களாகவே உடல்நிலையில் ஒரு தேராமல் ஒரு மந்தமாக ஒரு ஏதோ இருந்து கொண்டு ஒரு பிரச்சனையோடு இருந்தவர்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் அது ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கிறதுன்னு சொல்லலாம்.
தாயின் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், தாய் சொத்துக்கள் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், தாய்க்கும் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய சுபத்துவமாக இருக்கக்கூடிய தன்மை. வீட்டில் இருந்தால் கூட எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஒரு சண்டையாக இருக்குது, வீட்டை விட்டு வெளியில போயிடலாமா அப்படின்னு இருந்து கொண்டிருந்த இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ வீட்டில் இருக்கலாம், வீட்டில் எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக இருக்கலாம் அப்படிங்கிற அந்த உணர்வு கிடைக்கக்கூடிய தன்மை. குடும்பத்தை விட்டு வெளியில் இருந்தவர்கள் கூட இப்போ குடும்பத்துக்குள்ள சேர்ந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நல்லா இருக்கு. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஏன்னா நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், இதற்கு உரிய அந்த ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் இணைந்து ஒரு நல்ல ஒளித்தம்பிய தன்மையில ஒரு சுபத்துவமாக சுப செயல்களை செய்யலாம் என்கின்ற அமைப்பில் இந்த கிரகநிலைகள் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு வண்டி வாகனம் பிடித்த ஆசைப்பட்டு வாங்கக்கூடிய தன்மை, வீடு கட்டின வீட்டை வாங்கலாம் அல்லது வீட்டை கட்டுவதற்கான யோகம். கடந்த ரெண்டு வருஷமாகவே வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன், ஆனால் கட்ட முடிய மாட்டேங்குது, அதுக்கான இடம் கிடைக்கல, அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியான இருந்து வந்த கும்பராசி என்பவர்களுக்கு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அதாவது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், எந்த விதத்திலும் தீமைகள் செய்யாமல் நன்மையை மட்டும் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த கும்பராசி என்பவர்களுக்கு அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் அஞ்சாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் போய் அமர்வது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அஞ்சாம் இடம் என்பது அதிர்ஷ்ட தரக்கூடிய அமைப்பு அல்லவா? அஞ்சு ஏழுக்குரியவன் அஞ்சாம் இடத்தில் இருக்கார், சூரியன் அங்கு இருக்கார். அப்போ காதல் காரகனான சுக்கிரன் அங்கு இருக்கிறதுனால காதல் ஏற்பட்டு காதல் ஏற்பட்டு சில வகையில் பிரிந்திருக்கக்கூடிய, சில கருத்து வேறுபாடுகளால் பிரிந்திருக்கக்கூடியவர்கள், ஏதாவது ஒரு தொந்தரவாக இருந்தக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்குள்ளேயே ஒரு அன்னோனியம் ஏற்படக்கூடிய தன்மை இந்த மாதம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு வந்து அமர்கிறார். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் பார்த்து கொள்கிறார்கள். அப்போ சுக்கிரனுங்கிறது ஒன்பதுக்குரிய பாக்யாதிபதி, பத்துக்குரியவன் செவ்வாய். அப்போ ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பத்துக்குரியவனான அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இட அதாவது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக வேலை இல்லாதவர்களுக்கு, வேலையை தேடி அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு, ஏதாவது ஒரு ரீசன்னால் நான் வேலையை விட்டுட்டேன், தொந்தரவால விட்டுட்டேன் அப்படின்னு இருந்தவர்கள், கடந்த சில இருபது ஒரு மாதமாக வேலை நல்ல வேலை கிடைக்காமல் தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாத இறுதியில் உங்களுக்கு பிடித்த உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த வேலை அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தர்ப்பங்கள் இருக்கிறது.
ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, செவ்வாய் சுக்கிரனை பார்க்கின்ற காரணத்தாலும் குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனாலும் தனத்தை கொடுக்கக்கூடியவன், உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழிலின் மூலமாக அல்லது வேலையின் மூலமாக உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு தனம் கிடைக்க வேண்டும் என்பது தான் அமைப்பு. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த வேலை அப்படிங்கிற அமைப்பில் தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேலையில் புதிய மாற்றங்கள், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு திடீர் என்று ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அந்த சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தது அல்லவா? ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம் அல்லவா? கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருந்தது, கூட்டாளிகளுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருந்தது, நண்பர்களுக்குள்ளேயும் ஒரு மாதிரியான ஒரு தன்மை இருந்தது அல்லவா? தான் யாரை மீட் பண்ணாலும் மீட் பண்ணவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? அது எல்லாமே விலகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். நான்காம் இடத்திலிருந்து குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருந்தது அல்லவா? அந்த எட்டாம் இடம் என்பது வலி வேதனையை சொல்லக்கூடிய ஒரு இடம் அல்லவா? அந்த இடத்தின் அதிபதி எங்க போய் அமரப்போகிறார் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி என்று தனக்கு பனிரெண்டில் போய் அமருகின்ற காரணத்தாலும் குருவினுடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுகள் இருந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து வெளிவருவதற்கான சாத்திய கூறுகள், அதுக்குண்டான சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். வெளிநாட்டில் தான் போய் வேலை செய்யணும், வெளிநாட்டில் போய் பார்க்கணும், வெளிநாட்டில் போய் உழைக்கணும், வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளணும், வெளிநாட்டு நண்பர்கள் அடையணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசி அன்பர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.